அவங்களா ஒரு வீடியோ எடுத்து, ஒரு செகண்ட்,
அவங்கள மன்னிப்பு கேட்க வச்சிங்களா? ஒட்டுமொத்த இந்துக்களின் மனசையும் புண்படுத்தியிருக்காங்க.
கிடையாது கிடையாது, நான் சொல்றது என்ன நீங்க பிலிக்ஸ் இதை பத்தி பிரச்சனை கிடையாது.
இல்ல, மற்ற இன்னொருத்தர் சாப்பிடும் போது நீங்க மூக்க பொத்தாதீங்கன்னு அந்த வீடியோல சொல்றாங்க.
வேற டைட்டில் வச்சிருக்கலாமே, மூக்கப்பொத்து பரிதாபங்கள். நாளைக்கே பிலிக்ஸ், நீங்க கிறிஸ்துவர் சொல்றேன், நாளைக்கே கண்டிப்பா பண்ணுவேன்.
இல்ல, என்ன அடையாளப்படுத்தாதீங்க.
உங்க பேர் அதுதான். நீங்க வெக்கப்பட ஏன் வெக்கப்படுத்துறீங்க?
என் பேரா இருந்தா அதே நீங்க ஏன் முடிவு பண்றீங்க? பேர்த்ல மதம் வருதா?
என்ன வரதில்ல? ஏன் வரதில்ல?
பேர்த்ல மதம் வருதா?
ஏன் வரதில்ல? உங்க பேர் என்ன?
நான் நினைச்சா மதம் மாற முடியுங்க.
உங்க வெரி குட், மாறுங்க. உங்களுக்கு புரிதல் இல்லையா? என்ன உங்க பிரச்சனை? நான் சொல்றத
இல்ல, உங்க அளவுக்கு எனக்கு மூல வலிமை இல்ல.
பீஃப் சாப்பிடு, என்ன வேணாலும் சாப்பிடு.
சாப்பிட்டா என்ன?
ஏங்க நான் ஒரு செகண்ட், லட்டுல கலந்துருக்குங்கிறது தான் இங்க பிரச்சனை.
பீஃப் சாப்பிடுறவங்க விருப்பப்பட்டவங்க சாப்பிடுறாங்க, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நான் பீஃப் சாப்பிடுறவங்க பத்தி பேச
லட்டுல பீஃப் கலந்துருக்குன்னு யார் சொன்னது? கோபி சுதாகரா சொன்னாங்க?
இந்த மாதிரி பேசினீங்கன்னா பேசணும்னு ஆசைப்படுறீங்க.
வேற மதத்துல லட்டு பிரசாதமா கொடுக்குறாங்களா?
எந்த பிரசாதம் வருதோ அந்த பிரசாதத்துல ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா ஒரு நிமிஷம், ஐயையோ, அங்க யாருமே போய் அவங்க கழுத்துல கத்திய வச்சோ கன்னை வச்சோ மன்னிப்பு கேளுன்னு சொல்லல.
அங்கெல்லாம் எல்லார் கையும் படலாம். யாரும் கேட்காம ஒருத்தர் வீடியோ எடுப்பாரா?
என்னது என்னது
எந்த எந்த மீடியால பேசுறீங்க?
எல்லாரும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க உங்களுக்கு நாங்க போனோம் போலங்கிறது இங்க பாயிண்ட்ல.
நீங்க வேங்கவேல் போனீங்களா?
நீங்க போனீங்களா?
பிராமினும் நான் பிராமினும் கல்யாணம் பண்ணா பிறக்கிற புள்ள பிளேடு பக்கரியா பிறக்கும்னு ஒருத்தர் சொன்னார்ல, அதுக்கு பேர் என்ன?
ஆ சரி, நீங்க என்னங்க விளையாட்டா இருக்கு?
ஏங்க அவரை கண்டிச்சிங்களா? கோபி சுதாகர் கண்டிக்கிறீங்களேங்க. இது
ஐயோ,
நாடாரா பிறந்தவங்க பாவம் பண்ணத்தான் பிறந்திருக்காங்கன்னு ஒருத்தர் பேசினார்ல, அது தப்புன்னு ஒத்துக்கிறீங்களா?
எல்லாமே நான் இது வரைக்கும் என் போட்ட எல்லா வீடியோஸும் எடுத்து பாருங்க.
அவர் மன்னிப்பு கேட்டாரா?
நீங்க கேட்க வைங்க. எல்லாருக்கும் ஒரு ரூலு, பிராமணருக்கு ஒரு ரூலுன்னு இருந்தா நான் ஒத்துக்க முடியாது. நீ இங்க தப்புன்னு இங்க
யாருமே ஒத்துக்க முடியாது. பிராமணர்களுக்கு மட்டும் என்ன தனி ரூல்னு கேட்பாங்க.
நான் பாத்தீங்களா, நீங்க நான் சொன்னதே மாத்தி பேசுறீங்க.
நீங்க சொன்னதை அப்படியே திருப்பி சொல்றேன்.
நான் இல்ல, நீங்க மாத்திட்டீங்க. As usual typical Tamil Nadu journalist.
நீங்க சொன்னதை அப்படியே திருப்பி சொல்றேன்.
நான் சொன்ன வார்த்தையெல்லாம் நான் மறக்க மாட்டேன்.
நீங்க வந்து
சொல்லுங்க.
8000 கோடி மக்களுக்கு 5000 கோடி டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்ததுன்னு சொல்ல,
ம் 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 ஜாதி பிரச்சனைகள் நடக்கிறத பத்தி எல்லாத்த பத்தியும் பேசுறவனா?
ஜாதி கூடாதுன்னு பேசிருக்கீங்களா?
ஆமா, பேசியிருக்கேன் நானு. அவங்க அவங்க ஜாதி ஒழியணும்னு நான் சொல்லவே மாட்டேன்.
ஜாதி ஒழியணும்னு பேசிருக்கீங்களா?
Don't twist and talk wrong things about what I said. I have never said that.
புரியல எனக்கு. Hinduism வேற, பிராமணிசம் வேறயா?
ஹிந்துயிசம்னா பிராமணிசம் மட்டும் இல்லைன்னு நான் சொல்லி, அது சரி, நான் கேட்கறதே அந்த கேள்விதான்.
ஹிந்துவிசம் ஒரே ஹிந்துவிசம் தானேங்க. அதுல எதுக்கு ஜாதி வச்சிருக்கீங்க?
ஆமாங்க, அது நாங்க வைக்கலீங்க, நீங்க வைக்காதீங்கன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஐயோ, நீங்க அதை வச்சு,
ஏங்க ஜாதியை ஒழிக்க முடியாதுன்றீங்க, பிறப்பின் அடிப்படையில் நான் ஒரு ஜாதியை சேர்ந்தவன்னு சொல்றீங்க, அப்புறம் ஜாதி இல்லைங்கிறீங்க.
ஆமா, நான் ஜாதி இல்லைன்னே சொல்லல.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பாஜகவை சேர்ந்த madhuvanthi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபமாக லட்டு பரிதாபங்கள் அப்படிங்கிற வீடியோ கோபி சுதாகர் அவங்க சேனலில் போட்டாங்க. மறுபடியும் அந்த வீடியோவை நீக்கினாங்க. இப்போ வந்து அவங்க மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
நீங்களுமே கூட வந்து அவங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்லாம் சொன்னீங்க. அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுப்போம் அப்படின்லாம் பேசியிருந்தீங்க. ஏன் அந்த வீடியோ அந்த அளவுக்கு சென்சிட்டிவாக நினைக்கிறீங்க? ஒரு கலை வடிவத்தில் அவங்க ப்ரெசென்ட் பண்ணுறாங்க, அதை மிரட்டி அதை நீக்குங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நீக்கினது நாங்கள் சொன்னதுனால இல்லை, அதுக்கு முன்னாடியே நீக்கப்பட்டுடுச்சு அந்த வீடியோ. ஏன்னா பல பேரோட சென்டிமெண்ட்டை அது ஹர்ட் பண்ணுச்சு. கலை வடிவத்தில் என்னை பேச விட்டா பேசுவேன்.
இல்லை, யாருடைய சென்டிமெண்ட் யார் சொன்னாங்க?
எந்த தர்மத்தோட சென்டிமெண்ட்டையும் தேவையில்லாமல் டச் பண்ணக்கூடாது. ஃபெய்த் அப்படிங்கிறதுக்கும் ப்ராக்டிகாலிட்டிங்கிறதுக்கும் ஃபேக்ட்டுங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இப்போது நான் நடத்துகிற நாடகத்தில் நீங்கள் கலை வடிவமாக என்னை ட்ரோல் பண்ணி ஒரு பரிதாபங்கள்னு வீடியோ போட்டால் நானே பார்த்து வரவேற்று சிரித்து என்ஜாய் பண்ணுவேன். அந்த மாதிரி பல வீடியோக்கள் நான் அவங்க பரிதாபங்கள் பார்த்து நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன்.
உங்களை பற்றின வீடியோவும் பார்த்துருக்கீங்களா?
பல வீடியோஸ் பார்த்துருக்கேன். என்னை பற்றி தான் தினம் தினம் வருதே, அதை பற்றிலாம் எனக்கு கவலையே கிடையாது. யார் வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணலாம். என்னால் 4 பேர் 200 ரூபாய் வாங்கிட்டு போயிட்டு போகிறாங்க, 4 ட்ரோல் ஆகுதுன்னா சந்தோஷம். அதை பற்றிலாம் நான் இன்னி வரைக்கும் கவலைப்பட்டது கிடையாது. ஆனால் இங்கே ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம் நடந்திருக்கு. லேப் டெஸ்ட் ரிப்போர்ட் ரிவீல் ஆயிருக்கு. இன்னும் அதுக்குள்ள இன்வெஸ்டிகேஷன்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. திருப்பதி வெங்கடாஜலபதிங்கிறது கோடானு கோடி ஹிந்து மக்களுக்கு பிரத்யக்ஷமான கலியுக கடவுள். அங்கேருந்து வர பிரசாதங்கிறது சாமி கிட்டேருந்து வர ஒரு விஷயம். நாங்கள் நம்புற விஷயம், இந்துக்கள் நம்புற விஷயம், நான்னா எல்லா இந்துக்களும் நம்புற ஒரு விஷயம். அந்த விஷயம் அந்த மாதிரி ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கிற சமயத்துல என்னை முடிக்க விடுங்க.
இல்லை, அந்த பிரசாதத்தை தான். இல்லை இல்லை, நான் கேட்குறேன்.
இல்ல இல்ல, என்னை முடிக்க விட்டீங்கன்னா தான் நான் பேச முடியும்.
நீங்கள் சொல்ல வர பதிலுக்காக தான் நான் கேட்குறேன்.
நீங்க நான் பேசுறதுக்கு நடுவுலயே கேள்வி கேட்டீங்கன்னா இதுக்கு பேரு டிபேட், இன்டர்வியூ இல்ல.
இல்லை, நீங்கள் இன்டர்வியூ டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. நான் நீங்கள் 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 பதில் சொல்கிறதுக்காக தான் நான் கேட்குறேன்.
நானா நீங்க தான் என்ன கேள்வி கேட்க வந்திருக்கீங்க, பதில் நான் தான் கொடுக்கணும்.
நீங்கள் பதில் சொல்கிறதுக்காக தான் நான் கேட்குறேன்.
சொல்லுங்க.
இல்லை, அந்த புனிதமான பிரசாதத்தின் மீது கேள்வி எழுப்பினது யாரு? அதை வந்து நாங்கள் தொடமாட்டோம்னு சொன்னது யாரு? அவங்க நோக்கி உங்கள் கேள்வியே வரலையேன்னு கேட்குறேன்.
வந்ததே. அப்ப என் வீடியோவை நீங்க சரியா பார்க்கலன்னு அர்த்தம்.
அது தப்புன்னு சொல்கிறீங்க.
ஆமா, யாரு அவங்க வந்து அவங்களை இன்டர்வியூ பண்ணாங்க யாரோ போய், அப்போ அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட், அவங்களா ஒரு வீடியோ எடுத்து, ஒரு செகண்ட் என்னை முடிக்க விட்டீங்கன்னா நான் பேசுவேன்.
அவங்க மன்னிப்பு கேட்டாங்களா? அவங்கள மன்னிப்பு கேட்க வச்சிங்களா?
அவங்களா போய் ஒரு வீடியோ எடுத்து பேசலை. அவங்கள கேள்வி கேட்ட போது one among the many people அவங்க பதில் சொன்னாங்க. அதை தப்புன்னு நான் சொல்லியாச்சு. இங்க அது கிடையாது. ஒரு சம்பாத்தியத்துக்கு ஒரு யூடியூப்ல, ஒரு நிமிஷம்,
அது தப்பு இல்லை, குற்றம். குற்றம், அது தீண்டாமை. ஒட்டுமொத்த இந்துக்களின் மனசையும் புண்படுத்தியிருக்காங்க.
கிடையாது கிடையாது. நான் சொல்றது என்ன நீங்க பிலிக்ஸ், நான்
இல்லை, எல்லார் கையும் பட்டு வருதுன்னா பாகவத அபச்சாரம்னு சொல்றாங்கல்ல.
அது தப்புதான், அது தப்பு. அவங்க சொன்னதை நான் முதல்ல தப்புன்னு சொன்னவளே நான் தான். என் வீடியோல தான் அது வந்திருக்கு. ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா அது தப்பு, அவங்க சொன்னதை தப்பு.
பரிதாபங்கள் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களே, அந்த அம்மையார் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
ஒரு நிமிஷம், பரிதாபங்கள் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தது திரு அமர் பிரசாத் ரெட்டியும் திரு நாராயணன் திருப்பதியும் பிஜேபி சார்பா.
நான் பரிதாபங்கள் மேல போட்டது வீடியோ மட்டும்தான். சேயிங் ஒட்டுமொத்த ஹிந்துஸோடைய சென்டிமெண்ட்டை கிண்டல் கேலி பண்ற மாதிரி ஒரு வீடியோ போடுறது தப்பு அப்படின்னு சொல்லி தான் என்னோட வீடியோ. அந்த வீடியோலயே தான் அந்த அம்மையார் சொன்னதும் தப்பு அப்படின்னு நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? என் வீடியோவை பார்த்தீங்கன்னா அது நீங்க கேளுங்க.
அவங்க மேல ஏன் பிஜேபி கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு கேட்கிறேன்.
ஹெச் ராஜா நம்பர் உங்ககிட்ட இருக்கு, நான் சொல்றேன்.
இல்ல, நீங்க பிஜேபியில தானே இருக்கீங்க.
ஹெச் ராஜா நம்பர் உங்ககிட்ட இருக்கு, அமர் பிரசாத் ரெட்டி நம்பர் உங்ககிட்ட இருக்கு, நாராயணன் திருப்பதி நம்பர் கிட்ட கேளுங்க.
கோபி சுதாகர் மேல வர கோபம் ஏன் அந்த அம்மா மேல வரல?
ஏன்னா கோபி சுதாகர் இது ஒரு பொழப்பா செஞ்சு ஒரு யூடியூப் சேனல்ல வியூஸ் வர வச்சு அதுல இருந்து சம்பாதிக்கிறதுக்கு ஒரு போட்ட வீடியோ.
ஏங்க என்ன அவங்க ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க, அதெல்லாம் தீண்டாமை இல்ல.
என்ன விழிப்புணர்வு? என்ன விழிப்புணர்வு?
எல்லா பொருளும் எல்லா கைப்பட்டும் வருது, எல்லாத்தையும் சாப்பிட்றதானே செய்யறோம்.
என்ன விழிப்புணர்வு? கோபி சுதாகர் பண்ணதுல என்ன விழிப்புணர்வு இருக்கு?
எல்லா பொருளும் எல்லா கைப்பட்டும் தான் வருது, எல்லாத்தையும் தான் சாப்பிடுறோம். அதுல என்ன இருக்கு?
நீங்க அந்த ஒரு பாயிண்ட மட்டுமே பேசுறீங்க. சரி, கோபி சுதாகர் அதை பத்தி மட்டும் பேசிட்டு விட்டுட்டாங்களா? என்னெல்லாம் பேசினாங்க அந்த வீடியோல?
வேற என்ன பேசுனாங்க அதுல? வேற என்ன பேசியிருக்காங்க?
நீங்க பாத்தீங்களே பரிதாபங்கள் வீடியோ, உங்களுக்கு தான் தெரியுமே. எதுக்கு?
நீங்க சொல்லுங்க.
சரி, வேங்கை வயல் பத்தி கோபி சுதாகர் பரிதாபங்கள் வீடியோ போட்டிருக்காங்களா?
வேற என்ன புண்படுத்தினாங்க சொல்லுங்க.
அதுவும் தீண்டாமை தானே?
ஆமா, போடுவான் போடுவான்.
போட்டிருக்காங்களா வீடியோ? போடுவாங்கன்னு நீங்க பேசாதீங்க. இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. வேங்கை வயல் இத்தனை நாளா ஓடிக்கிட்டு இருக்கு பிரச்சனை, தீண்டாமை தான் அதோட பிரச்சனை.
நீங்க போட்டிருக்கீங்களா?
வீடியோ நான் போட்டிருக்கேன், 10 வீடியோ இருக்கு என் சேனல், எடுத்து பாருங்க. 10 வீடியோ இருக்கு என் சேனல், எடுத்து பாருங்க.
சரி,
கோபி சுதாகர் போட்டாங்களா வீடியோ? அது என்னங்க,
போட்டாங்களான்னு கேளுங்க. போட்ட வீடியோ எதுக்கு எடுக்க சொல்றீங்க?
கண்டிப்பா எடுக்க சொல்லுவோம். ஏன்னா எதுவுமே தீண்டாமை பத்தி எது பேசினாலும், எந்த ஹிந்து சென்டிமெண்ட்டை, எந்த கிறிஸ்டியன் சென்டிமெண்ட்டை, எந்த முஸ்லிம் சென்டிமெண்ட்டை ஹர்ட் பண்ணாலும் வீடியோ போடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கோட்பாடு.
ஏன்
அது வெறும் ஹிந்துக்களுக்கு மட்டும் இல்ல. I am a truly secular person. நாளைக்கே ஃபீலிக்ஸ், நீங்க கிறிஸ்துவர் சொல்றேன், நாளைக்கே கண்டிப்பா பண்ணுவேன்.
இல்ல என்ன அடையாளப்படுத்தாதீங்க.
உங்க பேர் அதுதான். நீங்க வெக்கப்பட ஏன் வெக்கப்படுத்துறீங்க?
என் பேரா இருந்தா அதை ஏன் நீங்க ஏன் முடிவு பண்றீங்க?
ஏன் வெக்கப்படுறீங்க?
நீங்க ஏன் முடிவு பண்றீங்க அதை?
நீங்க கிறிஸ்டியன் சொல்லிக்கிறதுக்கு ஏன் வெக்கப்படுறீங்க?
என்ன ஜேர்னலிஸ்டா பாருங்க. நான் ஒரு ஜேர்னலிஸ்ட் கேள்வி கேட்கிறேங்க.
ஏன்? ஒரே second. You are a Christian by birth. Why are you ashamed of that?
பேர்த்ல எதுவும் வர்றது இல்ல.
என்ன வருது இல்ல?
பேர்த்ல மதம் வருதா?
என்ன வருது இல்ல? ஏன் வருது இல்ல?
பேர்த்ல மதம் வருதா?
ஏன் வருது இல்ல? உங்க பேர் என்ன?
நான் நினைச்சா மதம் மாற முடியுங்க.
உங்க வெரி குட், மாறுங்க. அப்ப மாறுனீங்கன்னா அதுதான் உங்க ஃபெய்த் நான் சொல்லுவேன்.
அப்புறம் அது பிறப்பின் அடிப்படையில் வரலையே,
சாரி, அது பிறப்பின் பிறப்பால் நீங்க இதுதான். அதுக்கப்புறம் மாறுனீங்கன்னா அது உங்களுடைய சாய்ஸ். நான் சொல்ற பாயிண்ட் புரிஞ்சுக்கோங்க. Don't try to bring religion into politics. நான் சொல்ற பாயிண்ட் இதுதான்.
அதை நீங்க தான் பண்றீங்க.
நான் பண்ணவே இல்லை. இந்த செகண்ட் வரைக்கும் yg madhuvanthi என்கிற நபர் ரிலிஜனை பாலிடிக்ஸோட கம்பைன் பண்ணக்கூடாதுன்னு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் சொல்ல வந்தது என்னன்னா, ஃபீலிக்ஸ் நீங்க ஒரு கிறிஸ்டியன், நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நீங்க குதிச்சீங்க. என்ன சொல்ல வந்தேன்னா, உங்க மதத்துல நாளைக்கு ஒரு பிரச்சனை வருது, அதை பத்தின ஒரு பரிதாபங்கள் வீடியோ இருங்க கோபி சுதாகர் போட்டாங்கன்னா அதையும் நான் கேள்வி கேட்பேன்.
அவங்க போட்டிருக்காங்க, எந்த கிறிஸ்டினும் கேட்கல.
அது அப்ப நான் ஒண்ணும் பண்ணுவேன், நான் கேட்பேன்.
ரம்ஜான் பாவங்கள் பாத்தீங்களா? எந்த முஸ்லீமும் கேட்கல.
அதுலயுமே இல்ல, ரம்ஜான் பாவங்களையும் நான் பார்த்தேன். அதுலயும் அவங்க மேக்சிமம் ஹிந்துக்களை ட்ரோல் பண்ணி தான் போட்டிருக்காங்க. சார் பிரியாணி சாப்பிடணும், பிரியாணி சாப்பிடணும், பிரியாணி சாப்பிடணும்னு சொல்றதுக்கு பேரு ட்ரோல் கிடையாது
எத்தனையோ பாஸ்டர்களை ட்ரோல் பண்ணிருக்காங்க, எத்தனையோ பாஸ்டர்களை ட்ரோல் பண்ணிருக்காங்க,
சார். இண்டிவிஜுவல் வேற சார்.
பெரியாரிஸ்டுகளை ட்ரோல் பண்ணிருக்காங்க.
சார் அது பெரியார், எனக்கு நீ பெரியாரிஸ்ட ட்ரோல் பண்ணு, ராஜாஜியை ட்ரோல் பண்ணு, காமராஜரை ட்ரோல் பண்ணு, கலைஞரை ட்ரோல் பண்ணு, ஜெயலலிதா அம்மாவை ட்ரோல் பண்ணு, எம்ஜிஆரை ட்ரோல் பண்ணு, ஏன் மோடிஜியே ட்ரோல் பண்ணுங்க.
யாரே
அது இண்டிவிஜுவல்.
அதெல்லாம் எல்லாரும் பண்ணலாம். இது ஒரு நம்பிக்கை, இதுல ஒரு பிரச்சனை வந்திருக்கு. கோடானு கோடி ஹிந்துக்கள் இதை பத்தி நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை தொடர்றதுங்கிறது ஒரு எலக்ட்ரிக் வயரை தொடர்றதுக்கு சமம். அது இப்போ தேவையில்லைன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். You have no right to question the faith of any religion. உங்களுக்கு புரிதல் இல்லையா? என்ன உங்க பிரச்சனை? நான் சொல்றத அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல உங்க அளவுக்கு எனக்கு மூல வலிமை இல்ல.
அது உங்க பாடு, என் பாடு இல்லை. ஏன் உங்க அளவுக்கு எனக்கு ஜெர்னலிசம் தெரியல, அதுக்கு நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. அது உங்க பாடு இல்லை, என் பாடுன்னு வச்சுப்போமே. Easy way to solve the problem. ஏன்னா நீங்களாம் உடனே எங்க போவீங்கன்னு எனக்கு தெரியும். அதுக்குள்ள நான் இந்த இன்டர்வியூ அதுக்கு இல்லை, நான் சொல்ற பாயிண்ட் அது இல்லை. Very simple. ஒரு நம்பிக்கையை கொச்சப்படுத்தி ஒரு விஷயம் பேசுறது தப்பு.
இல்ல அவங்க எங்க கொச்சப்படுத்தினான்னு கேக்குறேன்.
லட்டு
கொச்சைப்படுத்தியது அந்த பெண்மணி, மயிலாப்பூர்ல பேசினாங்கல்ல, அந்த பெண்மணி தான் ஒட்டுமொத்த இந்துக்களோட சென்டிமெண்ட்டை கொச்சப்படுத்திருக்காங்க.
கிடையாது, கிடையாது, கிடையாது. No, I don't agree. அப்புறம் let us agree to disagree. அவங்க பண்ணதும் தப்பு, இவங்க பண்ணதும் தப்புன்னு சமநிலையில பேசுறவன் நான். நீங்க அவங்க பண்ணது மட்டும்தான் தப்புங்கிறீங்க.
சமநிலையா இல்ல, சமநிலையா இல்ல.
இல்ல, சமநிலை தான்.
கம்ப்ளைண்ட் வந்து கோபி சுதாகர் மேல இருக்கு.
இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
மிரட்டப்பட்டு வீடியோ எடுக்க
மிரட்ட எல்லாம் யாரும் படல. வருத்தங்கள் பல பேர் பல கார்னர்ஸ்ல.
ஏங்க மன்னிப்பு கேட்கறாங்க? ஹெச் ராஜா கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் என்னங்க இருக்கு?
அதை நீங்க கோபி சுதாகர் வீடியோ எடுத்து கேளுங்க. அவங்க தானே போய், அவங்க தானே வாலண்டியர் பண்ணி மன்னிப்பு கேட்டாங்க.
நீங்க அதை பத்தி பேசிருக்கீங்கல்ல.
ஆமா, நான் என்ன சொன்னேன்? How dare you question the Hindu faith தான் கேள்வி கேட்டிருக்கேன். மன்னிப்பு கோபி சுதாகர் தானா போய் பண்ணது. ஹெச் ராஜா கிட்ட யாரும் ஃபோர்ஸ் பண்ணல, அவங்களாதான் போய் மன்னிப்பு கேட்டோம் அவங்களே போட்டிருக்காங்க. அவங்கள போய் கேளுங்க.
கோபி சுதாகர் தீண்டாமை பார்க்க வேணான்னு பேசியிருக்காங்க, அது எப்படி தப்பாகும்?
கோபி சுதாகர் அதை பத்தி மட்டும் அந்த வீடியோல போடலீங்க. அதை பத்தி மட்டும் அந்த வீடியோல போடு. பீஃப் சாப்பிடு, என்ன வேணாலும் சாப்பிடு.
சாப்பிட்டா என்ன?
ஏங்க நான் ஒரு செகண்ட், லட்டுல கலந்துருக்குங்கிறது தான் இங்க பிரச்சனை.
பீஃப் சாப்பிடுறவங்க விருப்பப்பட்டவங்க சாப்பிடுறாங்க, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நான் பீஃப் சாப்பிடுறவங்களை பத்தி பேச
லட்டுல பீஃப் கலந்துருக்குன்னு யார் சொன்னது? கோபி சுதாகரா சொன்னாங்க?
இந்த மாதிரி பேசினீங்கன்னா கோபி சுதாகர் அதை பத்தி பேசியிருக்காங்க இல்லையா?
கோபி சுதாகர் சொன்னாங்களா?
ஏன் பேசினாங்க?
லட்டுல பீஃப் கலந்துருக்குன்னு சொன்னது யாரு?
டெஸ்ட் ரிப்போர்ட் கோபி சுதாகரும் சொல்லல, சந்திரபாபு நாயுடுவும் சொல்லல, பவன் கல்யாணும் சொல்லல.
அப்ப யார் சொன்னா? டெஸ்ட் ரிப்போர்ட் ரிசல்ட் வந்துருச்சா?
டெஸ்ட் ரிப்போர்ட்ல ரிவீல் ஆனது.
டெஸ்ட் ரிப்போர்ட் ஃபைனலா?
ஓ, சோ நீங்க இப்படி சொல்லுவீங்க, இதுவே வேற ஒரு மதத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம், லட்டுல ஒரு விஷயம் கலந்துருக்கு, கண்டிப்பா போவீங்க.
நீங்க ஏன் வேற மதத்துக்கு போறீங்க?
ஏன்னா நீங்க ஹிந்து மதத்தை மட்டும் தான் கொச்சப்படுத்தி பேசணும்னு ஆசைப்படுறீங்க.
வேற மதத்துல லட்டு பிரசாதமா கொடுக்குறாங்களா?
எந்த பிரசாதம் வருதோ அந்த பிரசாதத்துல ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா, ஒரு நிமிஷம், கைப்படுறது நான் தான் முதல்லயே சொல்லிட்டேன்ல, அந்த அம்மா சொன்னது தப்புன்னு சொல்லிட்டேன்.
அங்கெல்லாம் எல்லார் கையும் படலாம்.
திருப்பி திருப்பி நீங்க அதே தொட போறீங்கன்னா அப்போ உங்களுக்கு அதை பத்தி தான் ஃபோக்கஸ்.
இல்ல அந்த பாகவத அபச்சாரத்துக்கு உங்ககிட்ட பதில் என்ன?
ஒரு நிமிஷம், நான் சொல்றேன், அவங்க சொன்னது தப்புங்கிறேனே. ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் கோயில் மேல நின்னுக்கிட்டு எனக்கு உயிரே போனாலும் பரவாயில்ல, ஓம் நமோ நாராயணாவை உலகத்துக்கே சொன்னவர் வழியில வந்தவனா, அதனால லட்டு பல கையில பட்டு நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்றாள் நான் கிடையாது. அந்தம்மா சொன்னது தப்புன்னு என் வீடியோலயே நான் பகிரங்கமா போட்டாச்சு.
சனாதன தர்மத்தை பத்தி நீங்க அந்த வீடியோல பேசுறீங்க இல்லையா?
ஆமா ஆமா, சனாதன தர்மத்துல இருக்கிற ஒரு ஃபெய்த்தை பத்தி தேவையில்லாம கொச்சப்படுத்தி வீடியோ போட்டா எனக்கு பிடிக்காது.
சனாதனம்னா என்ன? பழமையானது தானே.
பழமையா? ஐயையோ.
வேற என்ன?
Sanatanam means eternal, Sanatanam means inclusiveness, Sanatanam means bringing everything into one fold. உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கு என்ன கடவுள் படைக்கல.
இல்ல அந்த சனாதனத்துக்குள்ள மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க வருவாங்கல்ல,
யாரு?
சாப்பிட்டுட்டு போட்டுங்க. லட்டுல இருக்கிற விஷயத்தோட கொச்சப்படுத்துறத பத்தி தான் நாங்க பேசுறோம்.
லட்டுல
மாட்டுக்கறி சாப்பிடறவங்களை பத்தி நான் இங்க இது பாருங்க, உனக்கு மாட்டுக்கறி சாப்பிடணுமா சாப்பிடு, ஆட்டுக்கறி சாப்பிடணுமா சாப்பிடு, கோழி சாப்பிடணுமா சாப்பிடு, பன்னிக்கறி சாப்பிடணுமா சாப்பிடு, மீன் சாப்பிடணுமா சாப்பிடு, எனக்கு அதை பத்தி பிரச்சனை கிடையாது.
இல்ல, இன்னொருத்தர் சாப்பிடும் போது நீங்க மூக்க பொத்தாதீங்கன்னு அந்த வீடியோல சொல்றாங்க. அதுல என்ன இருக்கு?
யாரு யாரு அது மட்டுமா அவங்க சொன்னாங்க?
கோபி சுதாகர்.
அதுக்கு எதுக்கு அப்ப அந்த வீடியோக்கு எதுக்கு டைட்டில் லட்டு பரிதாபங்கள்னு போடணும்? வேற டைட்டில் வச்சிருக்கலாமே. மூக்கப்பொத்து பரிதாபங்கள், மாட்டுக்கறி சாப்பிடும் பரிதாபங்கள் வைங்க. பிராமணர்களை கிண்டல் அடிங்க, எனக்கு அதை பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை. நானே என் மேல கிண்டல் வந்தா நான் எடுத்துப்பேன். என்னை இப்ப எல்லாருமே சொல்றது மாமின் தான்.
ஏங்க நீங்க ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிறீங்க.
No, listen listen listen, it is கிண்டல்.
பிராமணர்களை கிண்டல் அடிக்கிறது இல்ல. no, அங்க ஏங்க நீங்க சுப்ரீமசி பேசுறீங்க, நீங்க தீண்டாமை பேசுறீங்க, நீங்க மற்ற மற்ற இந்துக்களா இருக்கிற மற்ற இந்துக்களை நீங்க வந்து ஒடுக்குறீங்க, அதை கேள்வி எழுப்புறாங்க.
நீங்க நோங்கிறதுனால it's not going to change. யாரு நான் திருப்பியும் சொல்றேன் உங்களுக்கு, யாரு யாரு ஒதுக்கினா? யாரு ஹிந்துக்களா இருக்கிற மத்த ஹிந்துக்களா இருக்க மத்த மதத்துல எல்லாம் தீண்டாமை, சுப்ரீமசி, ஜாதி பிரச்சனை எல்லாம் கிடையாதா?
அங்க சனாதன தர்மம்லாம் இருக்கா?
ஹிந்து தர்மத்துல தான் இதெல்லாம் இருக்கா? மத்த மதங்கள்ல கிடையாதா?
ஆமா, இந்து மதத்துல ஜாதி இருக்கு.
கிறிஸ்டியன் மதத்துல ஜாதி இல்ல இல்லையா?
இல்லையே இல்லையே இல்லையே.
கிறிஸ்டியன் மதத்துல ஜாதி இல்லையா? Felix, you really need classes.
ஏங்க இந்திய கிறிஸ்தவர்கள்ட்ட இருக்கும்.
I am sorry.
கிறிஸ்டியானிட்டினா இந்தியால தோணுச்சா?
என்னங்க நீங்க பேசுங்க? சனாதன இந்தியால தோணுச்சுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, எல்லாத்துலயும் இருக்குங்க.
கிறிஸ்தவத்துல ஜாதி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, எந்த கிறிஸ்தவத்துல இருக்கு? இந்தியால இருக்கிற கிறிஸ்தவர்கள் தான் இருக்கு.
ஐயோ, அதனாலதாங்க சொல்றேன், சனாதன தர்மம் நீங்க ஹோல்சமா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜாதி மத வேறுபாடு இல்லாம தான் அது ஸ்டார்ட் ஆன விஷயம். இந்தியால எப்படி கிறிஸ்டியானிட்டியில ஜாதிகள் வந்ததோ அதே மாதிரிதான் இந்தியால இருக்கிற ஹிந்துவிசம்லயும் ஜாதிகள் வரப்பட்டது.
இப்ப நான்
இது எல்லா இடத்துலயும் நடந்த விஷயம், காமனா நடந்த ஒரு விஷயம் தான். இதுக்கு மதத்தை கொண்டு வந்து நொழுத்தாதீங்க நடுவுலன்னு தான் நான் சொல்ல வரேன். நீங்க முதல்ல சமநோக்கு கொண்டு வாங்க உங்க மைண்ட் செட்குள்ள, அப்புறம் மத்ததை பேசுவோம். சமநோக்கே இல்ல உங்க யாருக்குமே. I'm sorry.
நீங்க எல்லாரும் சமமா மதிக்கிறீங்களா உங்க கம்யூனிட்டியில?
கண்டிப்பா மதிக்கிறேன், கண்டிப்பா மதிக்கிறேன், கண்டிப்பா மதிக்கிறேன். அத்தனை பேரையும் சமமா மதிக்கிறேன். எல்லா கம்யூனிட்டிலையும் எல்லாரையும் நான் சமமா மதிக்கிறேன். எல்லா மதத்தையும் நான் சமமா மதிக்கிறேன்.
சரி, உங்க கம்யூனிட்டியில வந்து பெண்கள் பூணூல் போட்டுக்கலாமா சமமா?
இப்போதைக்கு அலௌட் இல்ல.
பெண்கள் வேதம் படிக்கலாமா சமமா?
படிக்கலாமே, படிக்கலாமே, படிக்கலாமே.
படிக்கிறாங்களா?
ஆமா படிக்கிறாங்க.
அர்ச்சகர் ஆகலாமா? சங்கராச்சாரியார் ஆகலாமா?
சங்கராச்சாரியாராகவும் பெண்கள்லயும் பெண்கள்லயும் மத குருக்கள் இருக்காங்க.
ஏன் சமநிலை பத்தி பேசுனீங்க?
கார்கி, லோபமுத்ரான்னு 2 பேர். கூகுள் பண்ணி பாருங்க அவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னு.
நான் கேட்டது அர்ச்சகர் ஆகலாமா சாமியார் ஆகலாமான்னு கேட்கல நான்.
ஏங்க நாங்க வந்து இப்பவே சொல்றோம், நீங்க ஆகமத்தை கரெக்டா படிச்சுட்டு வந்தா பிராமணரா இல்லைன்னா கூட அர்ச்சகர் ஆகலாம்.
இல்லையே, உமானந்த் சொல்றாங்கல்ல, மடியா யாரு வந்து சுத்தமா இருக்கு, நாங்க தான் இருப்போம், நாங்க தான் பண்றோம்னு சொல்றாங்கல்ல, அவங்கள மன்னிப்பு கேட்க சொன்னீங்களா?
அது உமா ஆனந்த கேளுங்க ஒரு நிமிஷம். என் பேர் madhuvanthi, என் பேர் madhuvanthi, என் பேர் உமா ஆனந்த் இல்ல. உங்களுக்கு உமா ஆனந்தோட இன்டர்வியூ வேணும்னா உமா ஆனந்த கேளுங்க.
உங்க ஐடியாலஜியை பேசுறவங்க அவங்க, உங்க கட்சி பிரமுகர், உங்க கட்சியில இருக்கிற கவுன்சிலர்.
எங்க ஐடியாலஜில அந்த மாதிரி நீங்க அப்ப நீங்க போய் திமுகல, அதிமுகல, காங்கிரஸ்ல, மத்த எல்லா கட்சியிலயும் வேற வேற ஐடியாலஜிஸ் பேசுறவங்களும் இருக்காங்க. ஒரே மேடையிலேயே தப்பு தப்பா பேசுறவங்க இருக்காங்க.
ஒரு திமுக காரர்கிட்ட திமுக குறித்த எல்லா கேள்வியும் கேட்க முடியும். அப்படிதான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
அதாங்க நான் சொல்ற ஒரே செகண்ட் பதில். நான் தீண்டாமைய சப்போர்ட் பண்றவ கிடையாது. That is I don't appreciate it. நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க.
நாடாரா பிறந்தவங்க பாவம் பண்ணத்தான் பிறந்திருக்காங்கன்னு ஒருத்தர் பேசினார்ல, அது தப்புன்னு ஒத்துக்கிறீங்களா?
எல்லாமே நான் இது வரைக்கும் என் போட்ட எல்லா வீடியோஸும் எடுத்து பாருங்க.
அவர் மன்னிப்பு கேட்டாரா?
நீங்க கேட்க வைங்க. இப்ப
ஏன் ஐயா நீங்க தானே ஹிந்துசத்துக்கு அத்தாரிட்டியா பேசுறீங்கல்ல,
இப்போ கோபி இல்ல நான் அத்தாரிட்டிலாம் நான் சொல்லவே இல்லைங்க. நீங்களா நினைச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நான் அத்தாரிட்டினே சொல்லல.
நீங்க மன்னிப்பு கேட்க வைக்கலாமே.
நான் மன்னிப்பு கேட்க வைக்கணும்னா அது எனக்கு இப்ப நான் கோபி சுதாகர், ஒரே நிமிஷம்,
ஹிந்து சென்டிமெண்ட், ஹிந்து ஏங்க ஹிந்து சென்டிமெண்ட்டை வந்து கை வச்சிருக்கிறாங்க, உங்களுக்கு கோவம் வரலையா?
கோபி சுதாகரையுமே நான் மன்னிப்பு கேட்க வைக்கல. நான் வீடியோ மட்டும்தான் போட்டேன். அவங்களாதான் போய் மன்னிப்பு கேட்டாங்க. நாங்க யாருமே போய் அவங்க கழுத்துல கத்திய வச்சோ கன்னை வச்சோ மன்னிப்பு கேளுன்னு சொல்லல.
யாரும் கேட்காம ஒருத்தர் வீடியோ எடுப்பாரா?
என்னது என்னது?
ஒருத்தர் கண்ணு வைக்காம வீடியோ எடுப்பாரா? வீடியோ எடுக்க வீடியோ டெலிட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
கண்டிப்பா சென்டிமெண்ட் பாதிக்குது, கண்டிப்பா இருக்கு. வீடியோ டெலீட் பண்ண வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இருக்கு.
அப்ப நீங்க சொல்லி தான் பண்ணிருக்காங்க.
நான் சொல்லல. நான் ஒரு நிமிஷம், இல்ல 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 ஒரே நிமிஷம்.
ஏங்க நீங்க லாஜிக்கா பாக்காதீங்க. நான் சொல்றது மீன்ஸ் உங்கள யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்காங்க,
டைம் லைன் பாத்தீங்கன்னாலே நான் இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே கோபி சுதாகர் வீடியோ எடுத்துட்டாங்க. வீடியோ எடுத்துட்டு மன்னிப்பும் போட்டுட்டாங்க ட்விட்டர்ல. அதுக்கப்புறம் தான் நான் வீடியோவே போட்டேன். டு பி வெரி ஆனஸ்ட், அப்படிதான் நடந்தது.
அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொன்னீங்க.
நான் சொல்லல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
அப்புறம் எதுக்காக அந்த வீடியோ போட்டீங்க? எடுத்துட்டாங்களே வீடியோவை.
எனக்கு பிடிக்கல உன் ஒருத்தங்களுடைய சென்டிமெண்ட்டை ஹர்ட் பண்றதுன்னா வேங்கை வாயில் பத்தி தான் தனிப்பட்ட முறையில வீடியோ போட்டேன். அப்ப நீங்களாம் வந்து என்ன இன்டர்வியூ கேட்கலையே, ஏன் வேங்கை வாயில் பத்தி போட்டீங்கன்னு?
வேங்கை வயல்ல பாதிக்கப்பட்டவங்க இந்துக்கள் தானே, அந்த இந்துக்களுக்காக வந்து ஏன் பாஜக பேசல?
இன்னி வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம், எல்லாரும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம்.
எங்க பேசுறீங்க? எந்த எந்த மீடியால பேசுறீங்க?
நீங்க உங்களுக்கு நாங்க போனோம் போலங்கிறது இங்க பாயிண்ட்ல.
நீங்க வேங்கை வயல் போனீங்களா?
நீங்க போனீங்களா?
நான் போனேன்.
போயிட்டு என்ன பண்ணீங்க? அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? உங்க சேனல்ல இதுக்காக என்ன பண்ணீங்க?
நான் அரசியல் கட்சியை வச்சிருக்கேன். நான் என்ன அரசியல்வாதியா?
நீங்க தான் மீடியா ஜேர்னலிஸ்ட்ங்கிறீங்களே, பிறப்பை பத்தி கவலைப்படாத ஜேர்னலிஸ்ட்ங்கிறீங்க.
ஆமா, ஜேர்னலிஸ்டா தாங்க போக முடியும்.
நீங்க ப்ரமோட் பண்ணுங்க, ப்ரமோட் பண்ணி அதுக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வர ட்ரை பண்ணுங்க as a social aware journalist.
ஏங்க இந்துக்கள் குறித்து கவலைப்படுற நீங்க தானே, இந்துக்கள் சென்டிமெண்ட் குறித்து கவலைப்படுறீங்கல்ல. வேங்க வயல்ல பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்காக நீங்க ஏன் அவங்கள போய் சந்திக்கல?
Sir sir நான் எல்லாமே பண்ணியாச்சு. உங்களுக்கு தெரியுமா நான் போலன்னு? வேங்கை வயல் நடந்து எத்தனை மாசம் ஆகுது உங்களுக்கு தெரியுமா நான் போலன்னு, நான் பார்க்கலன்னு, பேசலன்னு?
போனீங்களா?
எல்லாமே நான் பண்ண வேண்டியதை பண்ணியாச்சு.
போனீங்களான்னு கேக்குறேன்.
ஆமாங்க, பண்ண வேண்டியது பண்ணியாச்சு. ஆனா அதையும் மீறி இன்னும் அந்த இடம் அப்படியே இருக்குங்கிறது தானே நிதர்சனமான உண்மை.
அண்ணாமலை போனாரா?
ஆமா, ஏன் போலாம?
ஹெச்ராஜா போனாரா?
ஏன் எல்லாரும் தான் போனாங்க, எல்லாரும் போய் பேசினாங்க. ஆனா அதையும் மீறி அந்த இடம் அப்படியே தான் இருக்குங்கிறது தானே நிதர்சனமான உண்மை.
ஏங்க அடுத்த நாளே திமுக எம்பி அங்க போய் பார்த்தாரு, வேற டேங்க் கட்டி கொடுத்துருக்காங்க.
வெரி குட், வெரி குட்.
அது கூட உங்களுக்கு தெரியாதா?
அந்த இடம் ஏன் அப்ப இன்னும் அப்படியே இருக்கு?
எந்த இடம்?
அங்க இருந்த அந்த இடம் ஏன் இன்னும் அப்படியே இருக்கு? அதை ஏன் இன்னும் எதுவுமே பண்ணாம ஏன் அப்படியே இருக்கு?
அந்த வாட்டர் டேங்க் சொல்றீங்களா? அதை இடிச்சு புது டேங்க் கட்டி கொடுத்துட்டாங்க.
புது டேங்க் கட்டி நாங்க அந்த இடத்த இன்னி வரைக்கும் அந்த இடம் மாறிட்டா? நீங்க சொல்லுங்க. நீங்க இப்ப வரைக்கும் நான் அந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், நீங்க அதை பத்தி பேசவே மாட்டேங்கிறீங்களே.
எந்த இடம் மாறிடுச்சான்னு கேக்குறீங்க, உனக்கு புரியல.
அத பத்தின ஒரு அவேர்னஸ், புது டேங்க் கட்டிட்டாங்க, நான் இல்லைன்னு சொல்லலீங்க. அத பத்தின ஒரு அவேர்னஸ், தீண்டாமை பத்தின ஒரு அவேர்னஸ்னா அதுவும் தீண்டாமை தானேங்க.
ஆமா,
அத பத்தின ஒரு அவேர்னஸ் இன்னி வரைக்கும் மக்கள் கிட்ட நீங்க இந்த அளவுக்கு இந்த லட்டு பிரச்சனையை கொண்டு வரீங்களே, வேங்கை வயல் பிரச்சனை இவ்வளவு பேசியிருக்கீங்களான்னு தான் நான் கேக்குறேன்.
அந்த ஆமாங்க, அந்த தீண்டாமை
நடந்து முடிஞ்சிருச்சு சம்பவம், நான் இல்லைன்னு சொல்லல.
இல்ல இல்ல, நீங்க 10 வீடியோ போட்டிருக்கீங்கன்னா நான் 30 வீடியோ போட்டிருக்கேன் வேங்கைவயல் பத்தி. நீங்களும் உங்க கூட போய் பாருங்க.
சரிங்க சரிங்க,
அதாவது நான் என்ன சொல்றேன், இந்த தீண்டாமை எங்கிருந்து வருது? அது சனாதன தர்மத்துல இருந்து வருது, இந்து மதத்துல இருந்து வருது.
கிடையாது கிடையாது கிடையாது.
அப்ப அதை கேள்வி கேட்க தான் செய்வாங்கன்றேன்.
தீண்டாமை சனாதனத்துல இருந்தோ இந்து மதத்துல இருந்தோ வரலங்கிறேன் நான். அப்புறம்
சரி, இந்து மதத்துல நீங்க சொல்ற மாதிரி சனாதனத்துல தீண்டாமை இல்ல.
எதுலயுமே இல்லைங்க. தீண்டாமைங்கிறது மக்களா கொண்டு வந்த ஒரு விஷயம், மதத்துல கிடையாதுங்க என்னை பொறுத்த வரைக்கும் தீண்டாமை.
இல்ல, ஒரு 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 பிராமினும் நான் பிராமினும் கல்யாணம் பண்ணா பிறக்கிற புள்ள பிளேடு பக்கரியா பிறக்கும்னு ஒருத்தர் சொன்னார்ல, அதுக்கு பேர் என்ன?
ஆ சரி, சொன்னவரை கேளுங்க, என்ன கேட்காதீங்க, நான் சொல்லல. நீங்க என்னங்க விளையாட்டா இருக்கு?
ஏங்க அவரை கண்டிச்சீங்களா? கோபி சுதாகர் கண்டிக்கிறீங்களேங்க, இத்தனை இந்துக்கள்.
கோபி சுதாகர் ஒட்டுமொத்த ஹிந்துக்களோட ஒரு ஃபெய்த்தை வச்சுக்கிட்டு விளையாடினாங்க, அதுக்காக கண்டிச்சேன்.
அப்ப அந்த அந்த
கோபி சுதாகர் போட்ட எந்த இண்டிவிஜுவல் troll வீடியோவையும் நான் இது வரைக்கும் கண்டிச்சது கிடையாது. நான் அதை தான் சொன்னேன், நரேந்திர மோடி பத்தி கூட பேசுங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, அது உங்க இஷ்டம்னு சொல்லிட்டேன்.
பிளேடு பக்கிரியா, பிளேடு பக்கிரியா குழந்தை பிறக்கும்னு சொன்னாரே, அவர் ஹிந்து சென்டிமெண்ட்டை ஒன்னும் பண்ணலையான்னு கேக்குறேன்.
அதை நீங்க அவரை கேளுங்க.
ஏன் நீங்க அவரை பத்தி வீடியோ போடல?
That is an individual. This is a faith of en masse.
எங்க பிராமணர் சங்க தலைவருங்க அவரு, அவர் இண்டிவிஜுவல் கிடையாது.
நான் அதை தாங்க சொல்றேன். நான் சொல்ற பாயிண்ட்டை நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு இண்டிவிஜுவல் சொல்ற கமெண்ட்டுக்கும் ஒட்டுமொத்த கம்யூனிட்டியில இருக்கிற ஒரு ஃபெய்த்தை பத்தி போடுற ஒரு வீடியோக்கும் வித்தியாசம் இருக்கு. உங்களுக்கு வித்தியாசம் தெரியலன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ஃபெய்த்த இல்ல இல்ல, அத நான் என்னன்னா, பிராமின்னா மன்னிப்பு கேட்க வேண்டாம்னு சொல்லிடுவீங்க, நான் பிராமின்னா மன்னிப்பு கேட்க வைப்பீங்க, அதானே?
இல்லையே, என்னங்க பேசுறீங்க? ஐயய்ய, என்ன இவ்வளவு சிறுபிள்ளைத்தனமா கேள்விகள் கேட்கறீங்க ஃபெலிக்ஸ்?
பதில் சொல்லுங்க.
பிராமின்னா மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்க கூடாது, நான் பிராமின்னா கேட்கணும்லாம் நான் சொல்லவே இல்லை. தப்பு யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான் சொல்றவ நானு.
அவங்களாம் ஏன் மன்னிப்பு கேட்கல, கேட்க சொன்னீங்களான்னு கேட்கிறேன்.
நீங்க சொல்லுங்களேன், அவங்கள போய் நீங்க இதே வீடியோ எடுங்க, என்ன ஏன் எடுக்கிறீங்க வீடியோ? நான் யாரு பர்சனல் பாருங்க, ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க என்னை பத்தி. நான் பர்சனலா யார் எந்த கமெண்ட் போட்டாலும் என்னை பத்தியே போட்டாலும் நான் கவுண்டர் கொடுக்குற ஆள் நான் கிடையாது. ஐடியாலஜி வந்தா மட்டும்தான் நான் கவுண்டர் கொடுக்குற ஆள். என்னை பத்தி எவ்வளவோ வருது பர்சனலா, I don't bother. Individuals போடுற வீடியோக்கெல்லாம் நான் பொறுப்பேற்றுக்க முடியாது.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இத்தனை விஷயங்களுக்கு ரியாக்ட் பண்ணாத madhuvanthi கோபி
எது எல்லா விஷயத்துக்கும் ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற madhuvanthi, உங்களுக்கு கண்ணுக்கு இது மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
இல்ல இல்ல, நான் இவ்வளோ நான் ஒரு லிஸ்ட் போட்டேன்னா நீ அவங்கள போய் கேளுங்க, இவங்கள போய் கேளுங்க நீங்க சொல்லிடுறீங்க.
எல்லா விஷயத்துக்கும் ரியாக்ட் பண்ற madhuvanthi தான். ஏங்க அது இண்டிவிஜுவல் சொல்ற ஸ்டேட்மெண்ட்ஸுக்கெல்லாம் நான் பொறுப்பேற்றுக்கிட்டு அவங்கள கேள்வி கேட்கறது என் வேலை கிடையாது. நான் சொல்றது ஒட்டுமொத்தமா ஒரு ஃபெய்த், ஒரு ஐடியாலஜி, இதை பத்தி வந்தா மட்டும்தான் madhuvanthi வீடியோஸ் போடுவா.
ஆமாங்க, அவங்கெல்லாம் இந்து சென்டிமெண்ட்டை தான் கேள்வி எழுப்புறாங்க, இந்துக்களை தான் கொச்சப்படுத்துறாங்க.
அது தப்பு. இந்துக்களை அது யாரு பண்ணாலும் அதான் நான் சொல்றேனே, எனக்கு இதுல ஹிந்து முஸ்லிம் கிறிஸ்டியன் வேறுபாடு கிடையாது. ஓகேங்களா? யாரு யார கொச்சப்படுத்தி பேசினாலும் தப்பு. அதே மாதிரி தான் பிராமணர்களையும் கொச்சப்படுத்தி பேசினா அது தப்பு. எல்லாருக்கும் ஒரு ரூலு, பிராமணருக்கு ஒரு ரூல் இருந்தா நான் ஒத்துக்க முடியாது.
புரியல,
எல்லாருக்கும் ஒரு ரூலு, பிராமணருக்கு ஒரு ரூலுன்னு இருந்தா நான் ஒத்துக்க முடியாது. நீ இங்க தப்புன்னு இங்க
யாருமே ஒத்துக்க முடியாது. பிராமணர்களுக்கு மட்டும் என்ன தனி ரூல்னு கேட்பாங்க.
நான் பாத்தீங்களா, நீங்க நான் சொன்னதே மாத்தி பேசுறீங்க.
நீங்க சொன்னதை அப்படியே திருப்பி சொல்றேன், நீங்க சொன்னதை அப்படியே திருப்பி சொல்றேன்.
நான் இல்ல, நீங்க மாத்திட்டீங்க. As usual typical Tamil Nadu journalist மாத்திட்டீங்க. நான் அதை சொல்லல. நான் சொன்னது இங்க தப்பு நடக்கிறது கேள்வி, இங்கேயும் தப்பு நடந்தா கேள்வி. அதே மாதிரி இங்க கொச்சப்படுத்தினா தப்புன்னா இங்கேயும் கொச்சப்படுத்தினா தப்பு. ஆனா இங்க கொச்சப்படுத்தினா மட்டும் ஏன் பண்ணக்கூடாது? நீங்க பிராமணர்கள் தானே, நீங்க சுப்ரீம் தானேன்னா ஒத்துக்க முடியாது.
ஆமாங்க, யாரோ ஒருத்தர் நான் உனக்கு மேலன்னு சொன்னா கேள்வி எடுத்தானே செய்யும்.
ஐயையோ, நான் சொன்ன பாயிண்டே நீங்க திருப்பி மாத்துறீங்க. நான் சொல்றது அதை தாங்க சொல்றேன்.
எங்க பிரச்சனை இருக்கோ, எங்க தீண்டாமை இருக்கோ, எங்க வந்து ஜாதி இருக்கோ, அங்க கேள்வி எழுப்பதாங்க செய்வாங்க.
அது யாரு சொன்னாலும் கேள்வி கேளுங்க. அதே மாதிரி
நீங்க போய் அங்க கேளு இங்க கேளுன்னா
Don't try to twist my words. நான் அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே வார்த்தை தான் பேசிட்டு இருக்கேன். நீங்கள் தான் திரிச்சு திரிச்சு பேசுறீங்க. அது டிப்பிக்கல். உங்களை I don't blame you. அந்த ஈகோ சிஸ்டம்லேருந்து வரீங்க. What else can I expect from you? அது வேற. Point is not that. The point is very clear.
தமிழ்நாட்டில் நீங்க சொன்னீங்க தமிழ்நாடு ஈகோ சிஸ்டம் உங்களை அப்படி பேச வைக்குதுன்னு சொல்றீங்கல்ல.
தமிழ்நாடுன்னே சொல்லலை, உங்க ஈகோ சிஸ்டம்னு சொன்னேன்.
ஆ சரி, ஏதோ ஒன்று தமிழ்நாட்டு ஜேர்னலிசம்னு இப்போ சொன்னீங்க நீங்க.
அது எப்படி ஏதோ ஒன்று? நீங்க தமிழ்நாடு டிப்பிக்கல் தமிழ்நாடு ஜேர்னலிஸ்ட்னு ரைட்டு.
ஓகே, ரைட். நீங்க வந்து
நான் சொன்ன வார்த்தையெல்லாம் நான் மறக்க மாட்டேன், சொல்லுங்க. நான் சொன்ன வார்த்தையை நான் மறக்க மாட்டேன், சொல்லுங்க.
இல்லை, நீங்க இப்படி சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது. இதே கோபி சுதாகர் வந்து உங்களை ஒரு ட்ரோல் வீடியோ போட்டிருக்காங்க.
ம்
அந்த 8000 கோடி மக்களுக்கு 5000 கோடி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்ததுன்னு சொல்லி அந்த அந்த வன்மத்துல இதை நீங்க செய்றீங்களோ?
ம் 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 கிடையவே கிடையாது. I enjoyed that video. நல்லா ட்ரோல் பண்ணியிருந்தாங்க, நல்லா காமெடியாக பேசியிருந்தாங்க. ஏன்னா அது நான் பண்ணது தப்பு தானே. 8000 கோடி நான் சொன்னது தப்பு தான். அந்த தப்புக்கு நானே ஒரு திருத்தி ஒரு வீடியோவும் நான் போட்டேன் என் சேனலில். நான்லாம் அதெல்லாம் பயப்படுற ஆள் கிடையாது. தப்பு பண்ணால் நான் தப்பு பண்ணாலுமே அதை திருத்தி வீடியோ போடுற ஆள் தான் நான். அதுவும் இருக்குது என் சேனலில். அந்த டைமில் வந்த எல்லா ட்ரோலையும் நான் பார்த்தவ தான், பிரச்சனையே இல்லை.
இல்ல
I enjoyed Gopi Sudhakar trolling also. I enjoy their comedy. I am a comedian by myself. I am a dramatist, I am a comedian. எனக்கு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த வன்மமும் கிடையாது. அப்படி பார்த்தா நான் அப்பவே பதில் கொடுத்துருக்கணுமே.
இப்போ பவன் கல்யாணம் நீங்க ரொம்ப புகழ்ந்து பேசுறீங்க, அவர் சனாதன தர்மத்தை அப்படி பண்றாருன்னு.
ஆமா ஆமா ஆமா,
ஆனா அவர் ஒரு கிறிஸ்தவத்தை தழுவிய ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்க
அதுதான் சனாதனம். வந்தீங்க பாரு என் வழிக்கு, சந்தோஷம்.
அதான் நான் கேட்கிறேன், அதுவும் சனாதனமா?
அஃப்கோர்ஸ் அதுக்கு பேரு தான் இன்க்ளூசிவிட்டி, அதுக்கு பேரு தான் இட்டர்னல், அதுக்கு பேர் தான் சனாதனம். அதைத்தான் பவன் கல்யாண் ஃபாலோ பண்றாரு. உங்களுக்கு எல்லாம் புரியாதது அதுதான் சனாதனம். அவர் பண்றதுதான் சனாதனம். அதைத்தான் நான் வரவேற்கிறேன்.
கிறிஸ்டியானிட்டில எங்கெங்க சனாதனம் இருக்கு?
வளர்றீங்களே, கிறிஸ்டியானிட்டியும் இன்க்ளூட் பண்ணி ஒரு கிறிஸ்டியனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்கள அவங்க போக்கில் விட்டுக்கிட்டு தன்னை தன் போக்கில் வச்சுக்கிட்டு இன்க்ளூசிவா ஃப்ரீடம் கொடுத்து வேலை செய்யறாங்க இல்லையா ஆஸ் அ கப்பிள், அதுக்கு பேரு சனாதனம்ங்கிறேன்.
அந்தந்த ஜாதி அங்கங்க இருக்கணும், அதான் சனாதனம்.
அங்கங்க இருக்கணும் இல்ல. எப்ப எப்படி மாத்திட்டீங்க பாத்தீங்களா நீங்க?
இல்ல, நான் நீங்க கேட்கறதுக்கு தான் கேட்கிறேன்.
நான் கேட்கல, நீங்க திருச்சி கேக்குறீங்க. உங்களுக்கு மக்கள் பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை செய்யணும், அதுதான் சனாதனம்.
They let each other பீன்னு நான் சொன்னேன்.
ம்.
They let each other பீக்கு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு சொன்னேனே தவிர்த்து அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செய்யணுங்கிறது தான் சனாதனம்னு நான் சொல்ல. இன்க்ளூசிவிட்டி சனாதனம்னு நான் சொன்னேன். அதை தான் பவன் கல்யாண் பண்ணியிருக்காரு. உங்களுக்குலாம் அதெல்லாம் புரியாது. Whatever your faith and belief may be, I'm not coming into that. Since you clearly told me, நான் பிறப்பால் இதுன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டீங்க இல்லையா, அதனால தான் சொல்றேன்.
ஆமா, நான் மனிதன்.
இப்போ நாங்கெல்லாம் என்ன மிருகமா என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? 3 வயசு குழந்தை மாதிரி.
அது தெரியல, எல்லாரும் மனிதனா தான் பிறக்க முடியும்.
Grow up, grow up Felix, grow up, grow up Felix. நீங்க மனிதர், நாங்க வேற, நாங்க ஏலியன்னு, நாங்க தேவதா, நீங்க யாரும் சொல்லலை.
இல்ல, நீங்க தான் அந்த என்னது 7வது மூளை, 6வது மூளை, மூளை வலிமை.
நான் அதெல்லாம் நாங்க சொல்லலை. ஆறு அறிவு படைச்சது தான் மனிதனுக்கு.
பிராமணனுக்கு மட்டும் தனியா படைக்கலையே கடவுள் ஆறு அறிவு கண்டிப்பா கொடுத்துருக்காங்க.
எல்லாருக்கும் ஒரே மூளை தானே ஒத்துக்கிறீங்களா? அப்புறம் உங்களுக்கு மட்டும் எப்படி மூளை வலிமை அதிகம்னு சொன்னீங்க?
யாரும் இல்லைன்னா நான் ஸ்கில் செட்டை பத்தி பேசின வீடியோவை மாத்தி திரிச்சு நீங்க வேற வேற மாதிரி எடிட் பண்ணி போடுறதுனால நான் பேசினது வேறன்னு நான் இங்க அட்மிட் பண்ண போறது இல்லை. சாரி.
இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் சொன்னீங்க எவ்வளோ இந்துக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, அதை பற்றிலாம் நீங்கள் பேசாமல் ஒரு பிராமணர் ஒன்று சொல்லும் போது மட்டும் நீங்கள் வந்து அவங்கள ட்ரோல் பண்ணுறீங்களே அப்படின்னு. இங்கே வந்து ஆணவ கொலைகள் எவ்வளவோ நடக்குது, அதை பற்றி ஏதாவது பேசியிருக்கீங்களா?
எல்லாமே பேசியிருக்கேன். நான் பேசலையான்னு என் வீடியோ எடுத்து பாருங்க. எத்தனை விஷயங்கள் இஸ்லாமியர்களுக்கு நடக்கிற பிரச்சனை, கிறிஸ்துவர்களுக்கு நடக்கிற பிரச்சனை, ஹிந்துக்கள்லயே ஜாதி பிரச்சனைகள் நடக்கிறத பத்தி எல்லாத்த பத்தியும் பேசுறவனா?
ஜாதி கூடாதுன்னு பேசியிருக்கீங்களா?
ஆமா பேசியிருக்கேன் நானு. அவங்க அவங்க ஜாதி ஒழியணும்னு நான் சொல்லவே மாட்டேன்.
ஜாதி ஒழியணும்னு பேசியிருக்கீங்களா?
ஏன்னா அது ஒழிய போறது இல்லை, அது ஒழிய போறது இல்லை.
ஏன் ஜாதி வாழணுமா? இல்லை, உங்க விருப்பம் என்ன?
ஆனா ஜாதிங்கிறது it is not something to be made into பாலிடிக்ஸுங்கிறது என்னோட கோட்பாடு. Don't use ஜாதி ஃபார் பாலிடிக்ஸ். எல்லா இடத்துலையும் ஜாதி இருக்கு, அது இப்ப மாற போறது இல்லை, அழிய போறது இல்லை. நம்ம உட்காந்து அழியணும்னு சொல்றதுனால அழிய போறது இல்லை. அழியணும்னு சொல்ற அத்தவங்க அத்தனை பேரும் தான் ஜாதியை வச்சுக்கிட்டு பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எடுத்து எந்த வீடியோ வேணாலும் பாருங்க. ஹிந்துவிசம் is not பிராமினிசம்னு சொல்றவன் நான். Don't twist and talk wrong things about what I said. I have never said that.
புரியல எனக்கு. Hinduism வேற பிராமணிசம் வேறயா?
ஹிந்துவிசம்னா பிராமணிசம் மட்டும் இல்லைன்னு நான் சொல்லி அது சரி. ஐயையோ
இல்ல நீங்க சொன்னீங்க ஹிந்துவிசம் வேற பிராமணிசம் வேற.
இல்ல, நான் சொன்னதே புரிஞ்சுக்காம பாத்தீங்களா? இந்த ஈகோ சிஸ்டம் தான் நான் கேக்குறதே அந்த கேள்விதான்.
ஹிந்துவிசம் ஒரே ஹிந்துவிசம் தானேங்க, அதுல எதுக்கு ஜாதி வச்சிருக்கீங்க?
ஆமாங்க, அது நாங்க வைக்கலீங்க, நீங்க வைக்காதீங்கன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஐயையோ ஐயையோ, நீங்க அதை வச்சு
ஜாதி இல்லையா அப்ப ஹிந்துவிசம்ல? ஏங்க ஜாதியை ஒழிக்க முடியாதுன்றீங்க, பிறப்பின் அடிப்படையில் நான் ஒரு ஜாதியை சேர்ந்தவன்னு சொல்றீங்க, அப்புறம் ஜாதி இல்லைங்கிறீங்க.
ஆமா, நான் ஜாதி இல்லைன்னே சொல்லல. நான் ஜாதி இல்லைன்னே நான் சொல்லியிருக்கேன்.
ஹிந்துவிசம்ல ஜாதி இருக்குல்ல?
எல்லாத்துலயும் ஜாதி இருக்கு, அதை வச்சு விளையாடாதீங்க, அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணாதீங்கிறேன் நானு. நான் இதை சமமா எல்லாத்துக்கும் சொல்ற ஆளு தான் நானுங்கிறத நான் முதல் நாள்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல அது அங்க மட்டும் தான் எனக்கு ஒரு கேள்வி இருக்கு.
அதான் எக்ஸ்பெக்டட் டு.
சமத்துவம் பேசுற madhuvanthi வந்து ஏன் நான் ஒரு பிராமண பெண் சொல்லிக்கணும்? அதுல என்ன இருக்கு?
ஏன் நான் அதை சொல்லக்கூடாது? அதுல என்ன இருக்கு?
சமத்துவம் தானே வேணும். யாரா இருந்தா என்ன, சமத்துவம் பேசுங்க.
ஆமா ஆமா, நான் பிராமினா இருந்தா உங்களுக்கு என்ன? அதே சமத்துவம் தான். நான் பிராமினா இருந்தா உங்களுக்கு என்ன?
எனக்கு ஒண்ணும் இல்லைங்க.
ஏன் அப்ப நான் பிராமினா இருந்தா என்ன வந்து மாமி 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 மாமின்னு ஏன் ட்ரோல் பண்றீங்க? அது கரெக்டா?
முதல்ல பெண்கள் வந்து பிராமணர்களே கிடையாது, அவங்க சூத்திரர்கள் தான். அவங்க பூணூல் போட முடியாது, வேதம் படிக்க முடியாது, வேலைக்கு போக முடியாது.
என்னங்க உளறீங்க?
நீங்க எடுத்து சாஸ்திரத்தை பாருங்க.
நீங்க சாஸ்திரத்தையே படிக்காம என்கிட்ட வந்து மிடிவல் டைம்ல வந்த ஜாதி மத வேறுபாடுகளை பேசிக்கிட்டு பேசாதீங்க. அதுக்குதான் கார்கி லோபமுத்ரான்னு ரெண்டு பேரை பத்தி படிங்கன்னு நான் அப்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி, மிடிவல் டைம்ல தானே ஜாதி வந்துச்சு, அதை விட்டுருங்களேன்.
ஆமா, நீங்க விடுங்க, நீங்க விடுங்க, நான் பிடிச்சு வச்சுக்கலீங்க.
ஏன் வேணாமே? நீங்க தானேங்க சொல்றீங்க நான் பிராமண பெண்ணு பிராமண பெண்ணுன்னு, ஏன் அதை பிடிச்சி வச்சுக்கிறீங்கன்னு கேட்கிறேன்.
என்ன நான் சொன்ன சோ what? நான் பிடிச்சு வச்சுக்கல, என் பிறப்பை பத்தி நான் சொல்றேன். அதனால எனக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிச்சுன்னு நான் சொல்லலையே. நீங்க ஏன் நினைச்சுக்கிறீங்க எனக்கு ரெண்டு கொம்பு முளைச்சதுன்னு? நான் சொல்லலையே.
இங்க பிரச்சனை அதுதான், இங்க பிரச்சனை அதுதான்.
இல்ல நடுவுல வந்ததை விட்டுருங்க. நடுவுல தானே வந்துச்சு, விட்டுருங்க.
ஒரு செகண்ட், இங்க பிரச்சனை அதுதான். நான் இதுதான் அப்படின்னு யதார்த்தமா சொல்லிட்டு விடுறவன் நான்.
இல்ல அதை ஏன் சொல்லிக்கணும்னு கேட்கிறேன். அதை ஏன் வலிந்து சொல்றீங்க?
என்ன கேள்வி நான் வலிச்செல்லாம் சொல்லலை. இது பாருங்க, நான் ஒன்றும் டெய்லி காலையில எழுந்து நான் இதுதான் நான் இதுதான் நான் இதுதான் சொல்லலை. எனக்கு ஒரு கேள்வி வரும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதெல்லாம் நான் இல்லைங்க அப்படின்னு சொல்ற ஆள் நான் கிடையாதுன்னு தான் சொல்றேனே தவிர்த்து, டெய்லி நான் எழுந்து நான் ஒரு பிராமண பெண், நான் ஒரு பிராமண பெண்ணுன்னு சொல்றது கிடையாது. எனக்கு வேற வேலைகள் இருக்கு பார்க்க.
அந்த மூளை வலிமையும் அப்படிதான் சொன்னீங்க.
ஓகே, மூளை வலிமை ஸ்கில் செட்டை பத்தி பேசும்போது சொன்ன ஒரு விஷயம்.
ஏங்க மற்றவங்களாம் ஸ்கில் இதுவே இல்லையா?
ஹலோ, நான் சொன்னதுல படி எடுத்து பாருங்க. மத்தவங்களை பத்தி, மத்த ஸ்கில் செட்டை பத்தியும் தான் நான் பேசினேன்.
ஏன் பேட்டியில் தாங்க சொன்னீங்க அதை முதல் முதல்ல.
உங்க பேட்டியிலே தான் எடுத்து பாருங்கன்னு உங்களை தான் சொல்லிட்டு இருக்கேன், எடுத்து பாருங்க. அதை திரிச்சு பேசினது வேற வேற பேரு கிடையாது.
பிராமணர்களுக்கு தான் மூளை வலிமை அதிகம்,
நான் அப்படி சொல்லவே இல்லை. நான் எல்லாருக்கும் மூளை இருக்கு.
எல்லாருக்கும் ஒரே மூளை தான்.
அதை சில பேர் மூளையை இன்னும் ஜாஸ்தி உபயோகப்படுத்துவாங்க, சில பேர் உடம்பு வலிமையை இன்னும் ஜாஸ்தி உபயோகப்படுத்துவாங்க. அந்த மாதிரி கம்பேரிசன்ல தான் சொன்னேனே தவிர்த்து பிராமணர்களுக்கு மூளை அதிகம்னு நான் சொல்லலை.
ம்.
ஃபர்ஸ்ட் இதை முதல்ல நீங்களா எத்தனையோ பேர் எத்தனையோ மற்ற ஜாதிகள்லையோ மற்ற மதங்களையோ இருக்கிறவங்க எங்கெங்கேயோ இருக்காங்க லைஃப்ல. அவங்களெல்லாம் பார்த்து நான் வணங்குற என்னோட பிக்கஸ்ட் இன்ஸ்பிரேஷனே திரு அப்துல் கலாம் தான். ஓகேங்களா? அதனால எனக்கு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் அப்படி சொல்லவே இல்லை. நீங்க கேட்ட கேள்வி என்ன அப்போ அதுக்கு நான் எந்த கான்டெக்ட்ல பதில் கொடுத்தேன்னு ஒண்ணு இருக்கு.
இல்ல அதுதான் இன்னைக்கு வரைக்கும் வருது.
நடக்கட்டும், அதுதான் உங்களுக்குலாம் பிடிச்சது. பிராமணர்களை இழிவா பேசுறதுக்கு இது ஒண்ணு லட்டு மாதிரி உங்களுக்கு லட்டு மாட்டிக்கிச்சு, அதனால சொல்றீங்க.
லட்டு உங்களுக்கு மாட்டிக்கிச்சா எங்களுக்கு மாட்டிக்கிச்சா?
பெருமாளுக்கு மாட்டிக்கிட்டு நிக்குது, கஷ்டமா இருக்கு எனக்கு. அதுதான் என்ன பண்றது, நாராயணர் தான் காப்பாத்தணும்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.